பெண் SPக்கு முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் பாலியல் தொல்லை அளித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் விழுப்புரம் நீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்புக்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கோபிநாத். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த வழக்கு குறித்தான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த 2021ஆம் ஆண்டு பெண் SPக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக அப்போதைய சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருந்தது. இதை எதிர்த்து செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கு விழுப்புரம் அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்தது. இந்த வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பில் அவருடைய மேல்முறையீட்டு வழக்கை தள்ளுபடி செய்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் இந்த வழக்கு சம்பவம் நடந்த இடம் என்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வருவதால் இந்த வழக்கை கள்ளக்குறிச்சி நீதிமன்றம் தான் விசாரிக்க வேண்டும் எனவும், வழக்கில் தீர்ப்பு தேதி அறிவித்து விழுப்புரம் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராஜேஷ் தாஸ் தரப்பில் ஏற்கனவே மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனு இன்றைக்கு நீதிபதி நிர்மல்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தபோது ராஜேஷ் தாஸ் தரப்பில் விழுப்புரம் நீதிமன்றத்தில் கடந்த 9ஆம் தேதி தாக்கல் செய்த மனுவில் வழக்கை கள்ளக்குறிச்சி நீதிமன்றம் தான் விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதாக தெரிவித்தும் கூட அதை பரிசீலிக்காமல் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதாக வாதிடப்பட்டது. அதனால் விழுப்புரம் நீதிமன்றம் பிறப்பித்த அந்த தீர்ப்புக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மனு தள்ளுபடி என்று மட்டுமே அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் விரிவான தீர்ப்பை அறிவிக்காததால் ஆவணங்களை வரவழைத்து சரிபார்க்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் விழுப்புரம் நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்க முடியாது என்று தெரிவித்த நீதிபதி நிர்மல்குமார் விழுப்புரம் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்தால்தான் ஆவணங்களை பெற்று ஆய்வு செய்ய முடியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து இந்த வழக்கை கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ராஜேஷ் தாஸ் தாக்கல் செய்த மனுவுக்கு காவல்துறை பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு விசாரணையை பிப்ரவரி 27ஆம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்திருக்கிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.